வீட்டுக்கு வீடு குடிகாரன், வீட்டுக்கு வீடு நோய்வாய்ப்பட்டவனை உற்பத்தி செய்கிறது ஒரு அரசு, ஒரு ஆட்சி. இத எதை பத்தியும் கவலை இல்லை எங்களுக்கு, எதை பத்தியும் கவலை இல்லை. யார் எக்கோடா போனா என்ன? தேர்தலுக்கு முதல் நாள் இரவு எவன் ஐநூறு ரூபாய் காசு தருவான், எவன் ஆயிரம் ரூபாய் காசு தருவான், எனக்கு அது வாழும். எனில் இப்படி ஒரு இப்படி ஒரு மக்கள் திரளா? திரைகடல் ஓடியும் திரவியம் தேடென்று உலகம் முழுவதும் ஓடி ஓடி உலகத்துக்கே விவசாயத்தை, உலகத்துக்கே ஆன்மீகத்தை, உலகத்துக்கே வியாபாரத்தை கற்கள், உலகத்தை கட்டியாண்ட இன மக்கள் இப்படிலாம் வாழ்ந்திருக்கா. வரலாற்றை படிக்கும்போது பொறாமையா இருக்கு. ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வரான் இந்தியாவுல. ஆங்கிலேயன் ஆட்சிக்கு வந்தது அவன் முத முதல் தடை வச்ச தொழில் எது தெரியுமா? கப்பல் கட்டும் தொழில். ஒட்டுமொத்த உலக வரலாற்றையும் பாண்டியர்களும் சேரர்களும் சோழர்களும் கட்டி ஆண்டார்கள். கட்டி ஆண்டான். ஏன்? காரணம் என்ன? வங்காள விரிகுடாவின் இன்னைக்கு சொல்றானே இந்திய பெருங்கடல் என்று, அது இந்திய பெருங்கடல் அல்ல, தமிழர் பெருங்கடல். அரபு மொழி பேசுகிற மக்கள் வாழ்ற பகுதி, அரேபியர்கள் வாழ்ற பகுதி, அங்க இருக்கிற கடல் பகுதி அரபிக்கடல். வங்க மொழி பேசுகிற மக்கள் வங்காளிகள் வாழ்ற பகுதி, அங்க இருக்கிற கடல் பகுதி வங்காள விரிகுடா. எனில் தமிழர்கள் வாழ்ற நிலப்பகுதிக்கு கீழே இருக்க கடல் எப்படி இந்திய பெருங்கடல் ஆகும்? அது குமரி கடல். அந்த குமரி கடல், குமரி கண்டம் என்று ஒரு கண்டம் இருந்தது. தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அந்த குமரி கண்டத்துக்கு தமிழர் கடல் என்று பெயர். அந்த தமிழர் கடலில் இந்த பூமி பந்திலேயே மனிதன் தோன்றிய காலம் தொட்டு முதல் முதலாக கப்பல் கட்டி வணிகம் செய்து உலகத்தை கட்டி ஆண்டவர்கள் நாங்கள் தமிழர்கள். அப்படி உலகத்தை கட்டி ஆண்ட தமிழர்கள் இன்னைக்கு பிச்சைக்காரனா, பஞ்சப்பராதியா, ஓட்டாண்டியா மாறி இருக்கான். காரணம் யார்?